மீன ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். மீன ராசிக்காரர்கள் குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது, நல்லதும் கூட. மீன ராசிக்கு எல்லாமே சுபம்தான். பழைய கடன் எல்லாம் செட்டில் ஆகிடும், பண வரவு வரும், எதிரிகளுடைய விஷயத்தில் பதட்டம் குறையும், எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும், வெற்றி கிடைக்கும், சகல விஷயத்துலேயும் அனுகூலம் ஏற்படும். எல்லாமே வந்து சுபமான ஒரு விஷயமாக தான் வந்து இருக்கும். ஆனால் தேக ஆரோக்கியத்தில், அதாவது ஜாயிண்ட் பெயின்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ஜாயிண்ட் பெயின்லலாம் வந்து அதிகமாக வரும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. மன அழுத்தம் கொஞ்சம் ஏற்படும், அதிலிருந்து நீங்களே விடுபட்டுருங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்புன்னு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கு. எல்லாத்துலேயுமே ஏற்றங்கள் கிடைக்கும், செல்வாக்கு வரும். மே மந்த்துக்கு அப்புறம்லாம் நீங்கள் வந்து செட்டில் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. வேற்று மொழி மனிதரால் உங்களுக்கு ஒரு ஆதாயமும் கிடைக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்காம உங்களுடைய துணை துணைவியருடைய தேக ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் கவனம் தேவை. நல்லாவே வந்து பார்த்துக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. யார் என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் வந்து யோசிக்காமல் நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க.